மணவாளக்குறிச்சி அருகே சிறுவன் ஓட்டிய மோட்டார் சைக்கிள் மோதி தொழிலாளி பலி. kanyakumari மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள காந்தாரிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது 46. இவர் பெயிண்டிங் வேலை செய்து வந்தார். சம்பவத்தன்று இவர் மணக்காட்டுவிளை பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பெயிண்டிங் வேலைக்கு சென்றுள்ளார். பின்னர் அவர் மதியம் சாப்பிடுவதற்காக வீட்டிற்கு தனது மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கூட்டமங்கலம் பெட்ரோல் பங்க் அருகே வந்தபோது எதிரே 17 வயது சிறுவன் ஓட்டி வந்த மோட்டார் சைக்கிள் சுரேஷ் மீது மோதியது. இதில் சுரேஷ் தூக்கி வீசப்பட்டு தலையில் பலத்த காயமடைந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் மீட்டு குளச்சல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இது குறித்ததான புகாரின் பேரில் சிறுவனின் தந்தை மீது மணவாளக்குறிச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.